ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க லைவ்ல பேசலாம். என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? வாங்க வாங்க பேசலாம். டீ டைம் முடிஞ்சதா எல்லாருக்கும்? செல்வா விக்கி ஹாய் Meenu, வாங்க வாங்க. Hi brother, good evening. நான் தான் ஃபஸ்ட். எஸ் எஸ், நீங்கள் தான் ஃபஸ்ட் கமெண்ட், ஃபஸ்ட் லைக்கும் பண்ணுறீங்க. சாப்பிட்டீங்களா? சண்டே ஸ்பெஷல் என்ன இன்னைக்கு? என்ன டல்லாக இருக்கீங்க? இப்போ தான் தூங்கி எந்திரிச்சேங்க, அதனால தான். இங்கே ஃபிஷ் தான், அங்கே இங்கேயும் ஃபிஷ் தான். Chicken gravy, fish fry. ஆமாம் ஆமாம், எல்லோரும் காலையில் சாப்பிட்டு இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சோம். மதியம் லஞ்சு முடிச்சுட்டு தூங்கி எழுந்திரிச்சோம் இப்போ தான் எல்லாருமே. என் பசங்க எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. சவுண்டு கம்மியாக தம்பி. திருவண்ணாமலை தான் வந்திருக்கோம். பௌர்ணமி கிரிவலமா? சூப்பர் சூப்பர். டெம்பிளுக்கு செம்ம செம்ம. சிவன் தரிசனம் பார்த்தீங்களா? உங்கள் திருவண்ணாமலை எப்படி இருக்குது?
ஏங்க, எதுக்கு செக் பண்ணிட்டு இருக்க? டெம்பிள் பார்த்தாச்சு. Okay, okay, fine, fine. Lakshi வாங்க வாங்க, ஹாய். உஷா குமார் ஹாய், வாங்க சிஸ்டர், வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஹலோ, சொல்லுங்கள் சொல்லுங்கள் உஷா குமார். நம்ம சேனல் நியூவாக வரீங்கன்னா கண்டிப்பாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வர ஷார்ட்ஸ் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Nice, so beauty, thank you, தேங்க்யூப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் டெய்லி நம்ம போடுற ஷார்ட்ஸில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு சிரிப்பு வருது, ஆனால் வரல. எங்கே இருக்கீங்க? வீட்டில் தான் இருக்கேன். Okay, bye bye. Prasanna Karthik hi, வாங்க பிரதர், வணக்கம், எப்படி இருக்கீங்க? நம்ம சேனல் நியூவாக வரீங்கன்னா கண்டிப்பாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க மறக்காமல்.
ஜேடி போட புறம்போக்கு. என்ன கண்டென்ட் போடுவீங்க சேனலில்? காமெடி அண்டு சாங்ஸ்பா. Entertainment, comedy, songs. Kavi hi hi வாங்க. Subscribable, thank you, thank you so much. G Kesavan வாங்க, பேசலாம், பேசுங்க. கவி வாங்க. நீங்கள் ஏன் அப்படி அழகாக இருக்கீங்க? எனக்கு ஒரு கேள்வி. கலைவாணி வாங்க சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? ஹாய் அக்கா, வாங்க வாங்க.
லட்சி வாங்க வாங்க. தலை கேஸ் கேஸ் லியோ. நீங்கள் தலை ஃபேனா? தளபதி ஃபேனா? Thalapathy okay okay super. நம்ம சேனல் நியூவாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லட்சி, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. Thank you, தேங்க்யூம்மா. ஐஸ் வாட்டர் 10 மினிட்ஸில் சாக போகிறோம். வை செல்வா சரண் வாங்க வாங்க. நம்ம சேனல் நியூவாக வரீங்கன்னா கண்டிப்பாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெட் கலர் ஆல் பட்டன் click பண்ணுங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் வீடியோஸ் ஆல் ஷார்ட்ஸ் வரும். சரத் தலை.
எவ்வளோ திட்டினாலும் படிக்க தெரியாது. பேட் கமெண்ட் பண்ணுறவங்கள நான் லிஸ்ட்டில் எடுத்துக்க மாட்டேன். Jebin 05 now hi hi வாங்க. ஸ்ரீராம் ஹாய், அபி ஹாய் வாங்க. How are you? Fine fine. நீங்கள் எப்படி இருக்கீங்கப்பா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? சண்டே என்ன ஸ்பெஷல்? நம்ம சேனல் வர ஷார்ட்ஸ்லாம் யார் யார் பார்ப்பீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் சொன்னால் ஹாய் தானே சொல்ல முடியும். துன்பங்கள் நீங்கி உதடுகள் புன்னகையால் மலர்ந்து ஊர் போற்றும் அளவுக்கு இனிய செயல்களை வெற்றி வாகை சூடி வாழ இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறேன். வாழ்த்துக்கள். தங்கள் பேர் என்னன்னு தெரில. ஏகே பிஏகே போட்டிருக்கீங்க. Akbar 786, super super. வணக்கம் வணக்கம் brother. Tamil Bharat super, thank you தேங்க்யூப்பா. Sriram Abhi super, thank you thank you. Tamil Bharat வாங்க வாங்க.
Jagannathan Natarajan, hello madam, like 8 to wait, thank you, வாங்க. முரஸ் கிரியேஷன், ஹாய் ஹாய் பிரதர், வாங்க. பேட் கமெண்ட் புறம்போக்குங்களா உங்களுக்கு பிடிச்சா பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பிடிக்கலனா ஸ்வைப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. தேவையில்லாம பேட் கமெண்ட்லாம் பண்ணக்கூடாது, சரிங்களா? தமிழ் பாரத், சாப்பிட்டீங்களா மேடம்? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் பிரதர். கமல், வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? தவறான கமெண்ட் பண்ணுறவனுங்க பிறப்பு தப்பானதாக இருக்கும். அவர்கள் அப்படிதான் பேசுவானுங்க. நீ வருத்தப்படாதம்மா, ஆண்டவன் பார்த்து கொள்வான். கரெக்டான வார்த்தை சொன்னீங்க. Thank you thank you. இந்த கமெண்ட் எல்லா புறம்போக்கு நாயும் பாருங்கள், தவறாக மெசேஜ் பண்ணுற புறம்போக்கு பாருங்கள். அந்த லெசி பே சிபில் பே வந்துட்டு பே பண்ணலையா? லெசி பே சிபில் பே, சிபில் சிபில் லெசி ரெண்டு பே பண்ணுற மாதிரி
பண்ண
மெசேஜ் வந்துகிட்டே இருக்குது.
ஏய், கால் பண்ண.
இன்னும் ஒரு நம்ம சேனல் நியூவாக வரவங்க கண்டிப்பாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெட் ஆர்டின் கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். நாகராஜ், ஐயோ பின்னாடி பல்லி பல்லியா?
ஹலோ, எங்கே பல்லி இருக்குது? பல்லிலாம் இல்லை. ஹாய் ஹாய் அஜியா, ஹாய் ஹாய், வாங்க வாங்க. ராஜன், உங்கள் பெயர் என்ன? மீனாப்பா. இன்ஸ்டாகிராம்லாம் நான் இல்லைப்பா, ஒன்லி யூடியூப் மட்டும் தான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். என் ஆருயிர் தங்கை நலமா? உன் புன்னகை கண்டு பூக்கள் தன் வாசத்தை வீசட்டும். நீ நினைத்ததெல்லாம் நிறைவேறட்டும். என்றென்றும் ஆரோக்கியம் உன் உடலில் ஐக்கியமாகட்டும். இறைவனின் ஆசியும் அருளும் நிலைத்திருக்கட்டும். நன்றி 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 பிரதர். உங்கள் நேம் என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you so much. உங்கள் விஷஸ்க்கு ரொம்ப நன்றி. ராஜன், எந்த ஊர் நீங்கள்? Tiruvannamalai brother. Kumar bye like டன்மா. குமார் துபாய், வாங்க வாங்க. துபாயிலேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க. Thank you thank you. நம்ம லைவை பார்க்குறீங்களா? ஷார்ட்ஸ்லாம் பாருங்கள். Thank you so much Kumar bye brother. Pavankumar hi, வாங்க வாங்க. நம்ம சேனல் நியூவாக வரவங்க கண்டிப்பாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். ராபர்ட் ஹரி ஹாய் ஹாய், வாங்க வாங்க. Pavankumar, how are you? ஃபைன்ப்பா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? You and ஃபேமிலிஸில் எப்படி இருக்காங்க?
மணிவேல் ஹாய் வாங்க. Your videos is nice. Thank you, thank you so much Robert. I am married. எனக்கு ரெண்டு மகன்கள் இருக்காங்க. கௌதம் ஹாய் வாங்க வாங்க கௌதம், எப்படி இருக்கீங்க? Your voice is very slow. தெரியலங்க, ஃபோனில் எதுவும் ப்ராப்ளமா என்னன்னு தெரியல, பார்த்துடலாம். Oh baby sleeping. Yes yes. அண்ணாமலையே உங்கள் முகத்தில் தெரியுது. அண்ணாமலையா? புரியலையே. ஹாய் அக்கா, my name is புரியலையே. நேம் என்ன? தரக்கா. அன்பெனும் நம் சிந்தனைக்குள் என் தங்கையின் சேனலில் மனதிற்கு இதமான பாடல்களும் உங்களை மகிழ்விக்கும் காமெடிகளும் உள்ள அனைத்து உறவுகளும் ஆதரவு தாருங்கள் உறவுகளை தங்கையின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நன்றி நன்றி. அனைத்து உறவுகளுமே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Tiruvannamalai, Tiruvannamalai என் முகத்தில் தெரியுதா? அது உங்கள் அம்மாட்ட போய் கேளு. ஒரு நிமிஷம். மாப்பிள்ள சிங்கம் ஹாய் வாங்க. Good evening.
வறுத்து வச்சிருங்க.
அதுக்கு ஏங்க?
மட்டன் வறுத்து.
நம்ம சேனல் சப்போர்ட் பண்ண அனைத்து உள்ளங்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் நன்றி நன்றி நன்றி. இனியும் சப்போர்ட் பண்ணுங்கள். 50K வர எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என் ஆருயிர் தங்கை, உன் வீடியோ எல்லாம் பார்த்தேன், சூப்பர்மா. நீ மேலும் மேலும் வளர இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறேன். வாழ்த்துக்கள் தங்கை. அண்ணா அபூபக்கர் திருநெல்வேலி. அபூபக்கரா? Thank you thank you brother. அக்கா, நீங்கள் பழைய நடிகை மாதிரி இருக்கீங்க. ஓகே பிரதீப், சாரி, பிரதீப் ராஜன் அப்படிங்களாப்பா? Okay okay, fine fine. எந்த நடிகை பழைய நடிகை மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். கேப்டன் என் தலைவன், வணக்கம் மேடம், சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நீங்கள் கேப்டன் ஃபேனா? வாங்க வாங்க. கேப்டன் என் தலைவன் தலைப்பே பயங்கரமாக இருக்கே. I like your video, super, thank you rubber brother. 10 பேர் கெட்டவங்களா இருந்தாலும் 4 பேர் நல்லவங்க இருக்காங்க. அது மனதுக்கு சந்தோஷமாக இருக்குது. இதே போல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் அனைத்து உள்ளங்களும். தயவுசெய்து பேட் கமெண்ட் பண்ணாதீங்க. உங்கள் அம்மா, அக்கா, தங்கச்சி அப்படி இருந்தால், அவங்க கூட பிறந்தவங்க இருந்தால் இப்படி தான் கமெண்ட் பண்ணுவீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன special today? Sunday special chicken gravy, fish fry brother. சாப்பிட்டாச்சு, லன்ச் முடிச்சாச்சு, மார்னிங் டிஃபனும் முடிச்சாச்சு, ஈவினிங் ஸ்நாக்ஸ் டீ குடித்தாச்சு. தூங்கி எழுந்திரிச்சி ஒரு புடி பிடிச்சி தூங்கி எழுந்திரிச்சி டீ சாப்பிட்டாச்சு. நீங்கள் எல்லாம் டீ சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? ஒர்க் பண்ணுறீங்களா? இல்லை சண்டே லீவான்னு கமெண்டில் சொல்லுங்கள். I will support you always. Thank you thank you. Super, done done, like done, like and subscribe பண்ணுங்கள். நியூ வியூவர்ஸ் வந்தால் கண்டிப்பாக நம்ம சேனல்ஸ் மறக்காமல் பாருங்கள். எந்த ஊர் நீங்கள்? நிர்மலா ராஜன் திருவண்ணாமலைப்பா. உதய் விஐபி ஹாய், வாங்க. How are you? Fine fine. நீங்கள் எப்படி இருக்கீங்க? Okay friends, tomorrow live morning வருவேன். கண்டிப்பாக எல்லோரும் மறக்காமல் வந்துடுங்க. என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். 50K வர சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, அனைத்து உள்ளங்களுக்கும் பாய் பாய்.